Hi friends, welcome to Nellai360 tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, அக்கா நான் நைட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து கட் பண்ணிலாம் எடுத்துடுறேன், ஆனால் மறுநாள் எனக்கு தைக்கிறதுக்கு நான் கட் பண்ண ப்ளவுஸ் எல்லாமே தைக்க முடியல, 2 ப்ளவுஸ் 3 ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, அதுக்கப்புறம் உள்ள ப்ளவுஸ் என்னால் தைக்க முடியல, ஏதோ ஒரு ரீசனுக்காக தைக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதில் சொல்கிற சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களாலையுமே வந்து நீங்கள் கட் பண்ண அத்தனை ப்ளவுஸையுமே தைக்க முடியும். அதுவும் வந்து ரொம்ப லேட் ஆகாமல் 9 மணிக்குள்ள உங்களால் தைக்க முடியும். அது என்னலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோல இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்க. அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்கள் சொன்னீங்கக்கா கட் பண்ணி நைட்டே வைங்க அப்போ தான் காலைல தைக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. நானும் கரெக்டாக கட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க. அடுத்து நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன், என்னன்னா வீட்டு வேலை எல்லாத்தையுமே சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பாருங்க. உங்கள் ஃபோன் வந்து உங்ககிட்ட எவ்வளோ நேரம் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்க. ஏன் திரும்ப திரும்ப எல்லா வீடியோலையும் ஃபோன் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, ஃபோன் பார்க்கறதுனாலையும் ஃபோன் பேசுறதுனாலையும் நிறைய டைமிங் வந்து நம்மகிட்ட வந்து வேஸ்ட் ஆகிட்டே இருக்கு. என்னன்னா நான் வந்து ஃபோன் பார்க்கக்கூடாது, ஃபோனே பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல. உங்கள் வேலை இருக்கிற நேரத்தில் நீங்கள் ஃபோனை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து சமையல் பண்ணும்போது ஃபோன் இல்லாமல் நம்ம சமையல் பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து வேலை செய்யும் போதுமே ஃபோனை அவாய்ட் பண்ணிட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பாருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் எத்தனை பேர் வந்து ஆமாக்கா நானும் மொபைல் யூஸ் பண்ணுறதால எனக்கு டைம் எப்படி போகுதுன்னே தெரில அப்படின்னு சொல்கிற ஒத்துக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானுமே வந்து ஃபோனே பார்க்க மாட்டேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக பார்ப்பேன். ஆனால் எனக்குன்னு ஒரு டைம் வச்சுருக்கேன், அந்த டைமிங்கில் தான் பார்ப்பேன். மற்ற நேரம் வந்து நான் பார்க்குறது இல்லை. இன்னைக்கு வந்து நான் 4 ப்ளவுஸ் தைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த 4 ப்ளவுஸையும் முடிக்கிறதுக்கு எவ்வளோ சீக்கிரமாக பகல்லே முடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன். எனக்கு வந்து இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு 1 hour ஆகுது அப்படின்னா மொத்தம் 4 மணி நேரம் இருந்தால் உங்களால் 4 ப்ளவுஸ் தைக்க முடியும். ஏன்னா கட் பண்ணி நீங்கள் நைட்டே வச்சிட்டீங்க, அப்போ அந்த 4 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு 4 மணி நேரம் தான் தேவைப்படும். நீங்கள் மினிமம் வந்து எல்லாரும் வீட்டிலேருந்து வெளியில், அதாவது ஆஃபீஸ்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் வீட்டு வேலையை ஆரம்பித்தா கூட 11 மணிக்கு நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சிடலாம். முடிச்சுட்டு நீங்கள் 12 மணிக்கு உட்காந்தா கூட 12லேருந்து 4 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அந்த 4 ஹவரில் நீங்கள் சாப்பிட்ற டைமை விட்டுட்டு மற்ற டைமில் வந்து தைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே உங்களால் 4 ப்ளவுஸையும் தைக்க முடியும். இல்லைக்கா எனக்கு அவ்வளோலாம் ரொம்ப நேரம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறவங்க மினிமம் வந்து ஒரு 11லேருந்து 12:30 வரைக்கும், அதுக்கப்புறமா ஒரு 2 மணிலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும் தைங்க. இப்படி தைச்சாலுமே உங்களால் கண்டிப்பாக 4 ப்ளவுஸ் தைக்க முடியும். டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுலாம் என்னை பொறுத்த வரைக்கும் ரீசன் தானே தவிர வீட்டில் வந்து வேலையே இருக்காது அப்படின்னு நான் சொல்ல வரல. எல்லாருக்குமே வேலை இருக்க தான் செய்யும். நம்ம தொழிலாக வச்சு பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம தொழிலுக்கும் தேவையான இடத்த கொடுத்தா மட்டும்தான் நம்மளால வந்து இந்த தொழிலை நிறைய சம்பாதிக்க முடியும். இன்னொன்று, நம்ம வெளியில போய் வேலை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம காலையில 9 மணிக்கு கண்டிப்பாக நம்ம போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போய் தான் ஆகணும். அதே மாதிரி அவங்க நைட்டு 8 மணியோ 7 மணியோ இல்லை 6 மணிக்கு விடுறவங்களா இருந்தால் கூட நம்ம அந்த டைம் வரைக்கும் அங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதே இது நம்ம வீட்டில் வந்து ஒரு தொழில் தெரியும், வீட்டில இருந்து பண்ணாலே நமக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அந்த தொழிலை நம்ம ஏன் வந்து வேஸ்ட் பண்ணணும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வர்றது. ப்ளவுஸ் மட்டும் தான் தைக்க முடியுமா, அதனால தான் வருமானம் சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் ப்ளவுஸில் ஆரி போட்டு கொடுக்கலாம், அதுக்கப்புறமா வந்து சாரீ ஃபால்ஸ் அடிச்சு கொடுக்கலாம், சாரீ முந்தி அடிச்சு கொடுக்கலாம், எல்லாமே காசு தான். அக்கா எனக்கு ப்ளவுஸ் வந்து தைக்க தெரியும், ஆனால் எனக்கு வெளியில் தைக்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தைரியமாக வந்து ட்ரை பண்ணுங்க. எதுவுமே வந்து ட்ரை பண்ணதுக்கு முன்னக்கிட்டே பயமாக இருக்குது, அவங்க அதை சொல்லிடுவாங்க இவங்க இதை சொல்லிடுவாங்க நம்ம நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் வந்து அடுத்த ஸ்டெப் வரவே முடியாது. இன்னொன்று நீங்களே யோசிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறதுனால ஒவ்வொரு தேவைக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கணும்னா கூட நம்ம ஹஸ்பண்டையோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையோ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். இதே இது நம்ம கையில் காசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இன்னொருத்தங்கிட்ட எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமும் இருக்காது. தைக்கிறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டனோ அதே மாதிரி அதில் உள்ள பணத்தை கரெக்டாக சேவ் பண்ணுறதும் முக்கியம். இன்னொன்று நம்ம வந்து தையல் தொழிலில் இப்போ ஒரு மாதத்துக்கு மினிமம் வந்து நான் சொல்கிறேன்னா என்னோட சேலரி எவ்வளோன்னு ஒரு மாதத்துக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணும்போது எனக்கு ஒரு 2000 ரூபாய் மாதம் தைச்சாலே பெரிய விஷயம். ஒரு மினிமம் வந்து ஒரு 10 ப்ளவுஸ் வந்தாலே பெருசு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. போக போக என்னாச்சு அப்படின்னா நமக்கு கஸ்டமர் அதிகமாக அதிகமாக நமக்கு டெய்லி ப்ளவுஸ் வந்து ஒரு 4 ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி வருது அப்படின்னா கூட மினிமம் வந்து நார்மல் டேஸில் கூட நம்மளால் வந்து ஒரு 20,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். வீட்டில இருந்து இவ்வளோ வருமானம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து பெஸ்ட்டு. என்னை கேட்டால் இப்போ தாக்கா நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க, உனக்கெல்லாம் தைக்க வராது, நீ போய் கற்றுக்கிட்டு வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு பயமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறவங்க. நானுமே வந்து ப்ளவுஸ்லாம் நம்மளால் தைக்க முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் பழக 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 எனக்குமே வந்துருச்சு. அதனால நீங்கள் வந்து பழகிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட வந்து நீங்களாம் தைக்க மாட்டேன், நீ எதுக்கு போட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்லாம் சொல்கிறவங்கள விட்டுட்டு உங்களுக்கு அதில் வந்து விருப்பம் இருக்குது, நான் இந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கற்றுக்கோங்க, உங்களால் கற்றுக்க முடியும். இதில் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து கரெக்டாக தைக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம போகிற சொல்லிக் கொடுக்குற இடத்துலையுமே நமக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அங்கேயே கிளியர் பண்ணணும். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் கற்றுக்க முடியும். நான் வந்து கற்றுக்கிட்டேங்க, நான் தொழிலாக பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு ப்ளவுஸே வர மாட்டேங்குது, ஆர்டர் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க பக்கத்தில் இருக்க எல்லார்ட்டையுமே சொல்லுங்கள் நீங்கள் தைக்கிறீங்கன்னு. ஒரு சிலருக்கு நான் தைக்கிறேன்னு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் இப்போ தான் தைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்க வேண்டிய ஃபஸ்ட்டு விஷயம் அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு தான் நான் ப்ளவுஸ் கொடுப்பேங்கிறத நீங்கள் இப்போவுமே சொல்லிடுங்க. ஏன்னா இங்கே நிறைய டெய்லர்ஸ் வந்து பண்ணுற, வீட்டிலேருந்து தைக்கிறவங்க பண்ணுற தப்பே அதுதான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளவுஸ் வரட்டும், வர்றதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அமௌண்ட் வந்து கேட்கறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அவங்க அடுத்த வாரம் தரேன்னு சொன்னால் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க பின்னாடியே போய் நம்ம வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து கேட்க போனீங்க அப்படின்னா உங்கள் ப்ளவுஸே நல்லா இல்லை, வம்பாக்கிட்டீங்க என் துணியை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதனால நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அமௌண்ட் விஷயத்துல கரெக்டாக இருங்க.
எப்போவுமே வந்து இந்த தொழில் பண்ண போகிறீங்க, வீட்டில் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து டெய்லி உள்ள ப்ளவுஸை டெய்லி தச்சு பழகுங்க. அதுக்கு என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி நான் இந்த வேலை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் தாட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 4 ப்ளவுஸ் தைக்கணும், எனக்கு 4 மணி நேரம் தேவை அப்படின்னா நீங்கள் எந்த டைம் வேணும் அப்படிங்கிறத, எந்த டைம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே வந்து உங்களுக்கு முந்தின நாளே வந்து செட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் தைப்பேன், இல்லை 2 to 4 வரைக்கும் தைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களே உங்கள் டயத்தை ஷெட்யூல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் தைக்க முடியும். ஒரு வேளை எமர்ஜென்சி, நான் வெளியில் போயிட்டேன்க்கா, ஏதோ ஒரு இதில் எனக்கு வந்து வெளியில் போக வேண்டிய வேலை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து கூட தைங்க. லேட் ஆனாலும் பரவாயில்ல, அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு பண்ணி பழகுங்க. இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு ஒரு வேலையும் விட விட என்ன ஆகும்னா நம்ம கஸ்டமரும் நம்மளை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பொண்ணுகிட்ட கொடுத்தா ஒரு மாதம் கழிச்சு தான் தருவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வார்த்தையை வந்து எப்போவுமே வந்து கஸ்டமர் வாயிலேருந்து வர்ற அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாது. நம்ம கஸ்டமர்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக டைமுக்கு கொடுக்குறோமோ, எப்படி கரெக்டாக தைக்கிறோமோ அதை வச்சு தான் நம்ம கஸ்டமர் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. இந்த பொண்ணுகிட்ட கொடுத்தா சொன்ன டயத்தில் கரெக்டாக கொடுத்துருவா அப்படிங்கிற நம்பிக்கை வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நீங்கள் வந்து கரெக்டான டயத்தில் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு சிலர் வந்து நாளைக்கு தச்சுக்கலாம் அப்படின்னு போட்டால் கூட நாளைக்கு தச்சிருவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நாளைக்கு தச்சுக்கிறான்னு சொல்லும்போது நாளைக்கு ஒரு கஸ்டமர் வந்து கேட்டாங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸை எடுத்து வச்சுட்டு அந்த ப்ளவுஸ் தைப்பீங்க. இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸ் எல்லாமே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக பெண்டிங் இருக்கிறதுக்கு காரணம். நம்ம கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் தச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு அவசரம் எமர்ஜென்சி அப்படின்னா இந்த டைமை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களால் முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம ட்ரை பண்ணாமே வந்து நம்மளால முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே எல்லாரோட சூழ்நிலையிலுமே எல்லார் வீட்லேயுமே வந்து ப்ராப்ளம் வரும். நம்ம எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் வருவோம். ஆனால் கூட நம்ம தொழிலில் எந்த இடத்துலையுமே வந்து அதை பாதிக்கக்கூடாது. நம்ம தொழில் வந்துட்டு அப்படின்னா இந்த டைமில் நம்ம வேலைக்கு போகிறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டில் ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறதுக்காக லீவ் போட்டு நம்ம வீட்டில் இருக்க போகிறது இல்லை. ஏன்னா லீவும் தரமாட்டாங்க எந்த வேலையிலையும். அதே மாதிரி தான் நமக்கு எந்த ப்ராப்ளம் நடந்தாலும் நம்ம தொழிலை வந்து கைவிட்டுறக்கூடாது. நம்ம தொழிலில் எந்த பாதிப்பும் இல்லாமல் தான் நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம கஸ்டமர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு கஸ்டமர் வந்து டெய்லி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம கையில் தான் இருக்குது. உங்களை எப்போவுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த தொழிலில் வந்து நான் இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கணும், மாதம் நான் இவ்வளோ ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்ட் தாட்டில் கொண்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு கமிட்மெண்ட்டோட இருங்க. கமிட்மெண்ட் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சேவிங் ஸ்கீமோ இல்லை வந்து நகைச்சீட்டு போடுறதோ ஏதோ ஒன்றில் வந்து நீங்கள் ஒரு 1000 ரூபாய் போட்டு வைங்க. மாதம் மாதம் நம்ம அந்த 1000 ரூபாய்க்காவது உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஸ்டார்டிங்கில் வந்து தைக்கிறவங்களுக்கு என்னன்னா ப்ளவுஸ் வந்துட்டே இருக்க இருக்க தைச்சிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, என்னடா டெய்லி தைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி கமிட்மெண்ட்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களாலேயும் வந்து நம்ம இந்த மாதம் இவ்வளோ செலவு இருக்கு நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணும்.
எப்போல்லாம் வந்து உங்களுக்கு சோர்வாக இருக்குது, இல்லை வந்து எனக்கு தைக்கணும்னு தோண மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து நம்ம ஹஸ்பண்டை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா எந்த ஹஸ்பண்டுமே வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க அவங்களும் டெய்லி ஒரே வேலை தான் பார்க்குறாங்க. எப்போவுமே போர் அடிக்கி அப்படிங்கிறதுக்காக எந்த ஹஸ்பண்டுமே வேலைக்கு போகாமல் இருக்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து அவங்க வந்து நம்ம வேலைக்கு போகல எனக்கு போர் அடிக்கி அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டோம். அதே மாதிரி தான் நம்மளும் நமக்கு ஒரு தொழில் தெரியும், நம்மளால் ஒரு 500 ரூபாய் டெய்லி சம்பாதிக்க முடியும் அப்படின்னா அது பண்ணுறதுக்கு நம்ம சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம குடும்பத்தையும் சரி நம்மளும் சரி அடுத்த லெவலுக்கு முன்னேற முடியும். ஏன்னா அவங்க அது சொன்னாங்க இவங்க இது சொன்னாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுக்காக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் முன்னேறலாம், நம்ம ஃபேமிலியும் முன்னேற முடியும். அதனால எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து நான் இன்னொருத்தவங்க வந்து சொன்னாங்க எனக்கு தைக்க தெரியாது, இல்லை நீலாம் ஒழுங்காக தைக்க மாட்ட, நீ வந்து தைக்கிற என் ப்ளவுஸை வம்பாக்கிட்ட அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் சரி அந்த தப்பை வந்து கரெக்ட் பண்ணதுக்கு ட்ரை பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு அந்த தொழிலை விட்டு நம்ம போகக்கூடாது. எந்த தொழில் எடுத்தாலுமே நம்மளால் நம்ம வந்து கரெக்ட் தப்பு பண்ணி தான் கற்றுக்குவோம். அதே மாதிரி தான் இதுலேயுமே சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுலேயுமே நம்ம வந்து எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்க தான் ட்ரை பண்ணணும். எந்த வேலையிலையுமே வந்து கஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா, டெய்லரிங் தொழில் பண்ணால் வந்து பேக் பெயின் வருமாக்கா, கால் கையெல்லாம் வலிக்குமா, நிறைய ப்ராப்ளம் வரும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்பையும் கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம கரெக்டான டைமுக்கு சாப்பிடணும், நமக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும். இந்த மாதிரி வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழிலில் வந்து எந்த பாதிப்பும் வராது. எந்த வேலை செஞ்சாலுமே பேக் பெயின் வரதான் செய்யும். நிற்கிற வேலைக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நிற்கும் போது கால் வலிக்க தான் செய்யும். அதுக்காக நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அதனால நீங்கள் வந்து கிடைக்கிற வாய்ப்பை வந்து வீட்டில் இருந்து உங்களால் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துனாலும் தைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து தைங்க. உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு எனக்கு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் தேவை அப்படின்னா கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு தைங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இன்றைக்கி நான் 3 ப்ளவுஸ் தைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸை தைச்சி முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலை வந்து அடுத்த இடத்துக்கு போக முடியும். நீங்களே வந்து ஒரு மாதம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி வந்து நான் ஒரு 3 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்து வைக்க போகிறேன்க்கா, இன்னையிலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் வந்து இதே பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து தைக்காமல் இருக்கவே முடியாது. தைக்காமல் இருந்தால் தான் உங்களுக்கு போர் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துடும். எதுவுமே வந்து பழகும்போது கஷ்டமாக இருக்கும். பழகிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நல்ல தொழில் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படி கற்றுருக்கீங்க. அதனால அந்த தொழிலை வந்து அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ வீட்டில இருந்து அதை பண்ணுங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ தான் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா கூட தைரியமாக கற்றுக்கோங்க. முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. நிறைய மாடல் வரும், நிறைய டிசைன் வரும். அதனால அதெல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் இன்ஸ்டியூட்லேயே நீங்கள் தைக்கிற இடத்துலேயே கேட்டுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.